Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து ஷீலா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இன்னைக்கு வந்து தேங்காவே போடாமல் வந்து சூப்பராக குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து மீனை வெட்ட போகிறோம். இந்த மீன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெட்டிடலாம். இதில் வந்து செவுள் இருக்காது, அதனால முள்ளும் அந்த அளவுக்கு இருக்காது. முள் வந்து சாஃப்டாக இருக்குமா, அதனால ரொம்ப ஈஸியாக ஸ்லைஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்ட போகிறோம். ஃபாஸ்ட்டாக வெட்டிடலாம் அந்த மீன். இந்த மீன் வெட்டுறது இந்த மீனில் வந்து முள் வந்து லேசாக தான் இருக்கும், அதனால நமக்கு வந்து ஈஸியாக ஸ்லைஸ் பண்ண வரும். வெட்டி முடிச்ச பிறகு வெட்ட அவ்வளோதான். இப்போ வந்து மீனை வெட்டி முடிச்சாச்சு. ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டியாச்சு. அவ்வளோதான், கழுவியாச்சு. ம் அவ்வளோதான், சீக்கிரமாகவே மீனை வெட்டிட்டு வந்தாச்சு. இனி வந்து நம்ம வந்து குழம்பு வைக்க வேண்டியதுதான். சட்டி வச்சிருவோம். வெங்காயத்தை வெட்டிடுவோம். இப்போதான் சீக்கிரமாக வதங்கும். ம் இப்போ வந்து வெங்காயம் வெட்டி வச்சாச்சு.
வெங்காயம், அடுத்து கொஞ்சமாக வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக சீரகம், அப்புறம் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக மிளகு. இப்போ வந்து நம்ம வதக்கிட்டு இது எல்லாத்தையுமே அரைக்க போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குவோம், அப்போதான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ வந்து வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம், வெள்ளைப்பூடு, அப்புறம் சீரகம், மிளகு நாலும் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து வதக்கிட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதுக்குள்ளே இப்போ வந்து சோறை வடிச்சிட்டு வந்துடுறேன். வாளியில் வச்சு அவ்வளோதான். இப்போ வந்து வதக்கியாச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இது கொஞ்சம் ரொம்பவே வதங்கிருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து வெங்காயமும் தக்காளியும் வெட்டி வச்சாச்சு. இனி வந்து நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். லைட்டருங்க, லைட்டர் இருக்கானு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இனி வந்து வெந்தயம் போடுவோம். கொஞ்சமாக கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்து இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. ம் இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துருவோம். வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துருவோம். ம் இப்போ தக்காளியும் வந்து வதங்கட்டும். அப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்க்கலாம். ம் இப்போ வெங்காயம் தக்காளியும் வந்து வதங்கிருச்சு. அடுத்து வந்து மசாலா சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக வத்தல் தூள், அப்புறம் கொஞ்சமாக குழம்பு மசாலா எடுத்திருக்கேன். குழம்பு மசாலா இல்லைன்னா வத்தல் தூள் மட்டுமே போதும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து லைட்டாக வதக்கிக்க போகிறோம். ம் அடுத்து அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிட்டு ம் அவ்வளோதான். இப்போ வந்து வதக்கியாச்சு. இனி வந்து புளியை கரைச்சி ஊற்றிட வேண்டியதான். அடுத்து இப்போ வந்து புளியை கரைச்சி ஊற்றிடுவோம். அவ்வளோதான். அடுத்து இதையும் ஊற்றிடுவோம் தண்ணியை கலக்கி. அடுத்து உப்பு போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு கொதிக்கணும். கொதிச்ச பிறகு நம்ம வந்து மீனை போட்டுடலாம். இங்கே காட்டிக்கோ. ம் சரிடா. அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இனி வந்து நம்ம மீனை போட்டுருவோம். இந்த மீன் மஞ்சள் போட்டு கழுவி வச்சிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டுருவோம். One two three.
அவ்வளோதான். இது வந்து பொரிக்கிறதுக்கு இந்த மீன்லாம் வந்து பொரிக்க. மீன் வந்து வெளியே வெளியே நிற்கிது, உள்ள போ. ம் குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம வந்து இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். கஞ்சிட்டா கஞ்சிட்டா இருக்கட்டும். ம் அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிருச்சு. இனி வந்து மீனையும் பொரிச்சிட்டு சாப்பிட போகிறோம். குழம்புல வந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா திக்காக இருக்குது குழம்பு. அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து சாப்பிட போகிறோம். ஷீலா மீனில் வந்து தேங்காய் சேர்த்து வைக்கும்போது அந்த அளவுக்கு வந்து மீனில் வந்து மசாலாலாம் இறங்காது. இந்த மாதிரி வெங்காயம் எல்லாமே அரைச்சி சேர்க்கும்போது மசாலா எல்லாம் எல்லாமே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். அவ்வளோதான், மீனையும் பொரிச்சாச்சு. இனி வந்து சாப்பிட வேண்டியதுதான். நாங்கள் வந்து இந்த மீனை வந்து ஷீலா மீன் தான் சொல்லுவோம். இந்த மீனை வந்து நிறையா பேரில் சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் வந்து ஷீலா தான் சொல்லுவோம். அவ்வளவுதான், எங்கள் வீட்டில் வந்து ஷீலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனும் ஃப்ரை பண்ணியாச்சு. இனி வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.